உக்ரைன் யுத்தம் நடக்க நடக்க ரஷ்யா ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறதான். அதாவது நிலத்தை பிடிக்கிறாங்க, உக்ரைனுக்குள்ள கணிசமான சதவீதத்தை கைக்குள்ள வச்சிருக்கார்கள், இதெல்லாம் தனி கதை. இதை தாண்டி யுத்த காலத்துல டெக்னாலஜி ரீதியில ரஷ்ய படைகளோட அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் கதிகலங்குது. மற்ற நாடுகள்லாம் ரெண்டாவது கதை. அமெரிக்காலாம் நேரடியாக ரெண்டு பேருகளை சண்டை போட்டுக்க போறதே கிடையாது. அதனால அவன் இதுக்கு ஈக்குவலான டெக்னாலஜியை டெவலப் பண்ணா போதும். ஆனா ஐரோப்பியர்கள் அப்படி கிடையாது. மறந்து கிருந்து அவன் சண்டைக்கு வந்துட்டானா நம்ம கூட தானே ஃபர்ஸ்ட் வருவேன் அப்படிங்கிற ஒரு பதட்டம் அவர்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நம்ம கிட்ட அப்டேட்டே இல்லையே அப்படின்ட்டாங்க. அதை 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ஐரோப்பாவோட அப்டேட் இப்போ பெரிய அளவுல சந்தி சிரிக்குது. அதுக்கு முன்னாடி ரஷ்யா செஞ்ச சம்பவம் அப்படிங்கிறது கடந்த 24 மணி நேரத்துல ஏறக்குறைய 35 ஆளில்லா விமானத்தை நியூட்ரலைஸ் பண்ணிட்டார்கள். அட்டா பாவி, அவன் 100, 200, 300ன்னு மிசைல், ஆளில்லா விமானம் எல்லாத்தையும் வெற்றிகரமா நியூட்ரலைஸ் பண்றாங்க. 35க்கு தான் நீ ரஷ்யாவுக்கு கொடி பிடிக்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 35 வெவ்வேறு லொக்கேஷன்ல ரேடார்களை, பொதுவாகவே இது ரேடாரை ஏமாத்திடுது, அதையும் தாண்டி பல சிக்னல்களை உருவாக்கி தான் இப்போ ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். எல்லாத்தையும் மீறி தாக்குதல் நடத்துகிற லெவலுக்கு ரொம்ப ஷார்ட்டா தனித்தனி டார்கெட்டா கூட்டமெல்லாம் இல்லாமல் ஒன்னே ஒன்று அப்படி கண்காணாமல் வந்து டொம்முன்னு விழுந்துருச்சு பாரு அப்படிங்கிற கதை சொல்கிற மாதிரி 35 லொக்கேஷனை மார்க் பண்ணி 24 மணி நேரத்தில் வெவ்வேறு பகுதிகளில். இதில் உக்ரைன் இதை செய்யுதுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா வீணா போன உக்ரைனுக்கு சொந்த நிலத்துல நிற்கிற ரஷ்யர்களை கண்ணுக்கு தெரியாது, ரஷ்யாக்குள்ளே உள்ள ரஷ்யர்களை தான் கண்ணுக்கு தெரியும். இந்த 35ல கணிசமான சதவீதம் 18 அந்த ரேஞ்சில் ரஷ்யாவுக்குள்ளே தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ணிருச்சு. இது வந்து ஏறக்குறைய எந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு வெற்றினா, கிரிம்லின்லேயே போய் 2 ஆளில்லா விமானம் மோதிச்சு. இப்போ உலகத்திலே அந்தந்த அதிபரோ பிரதமரோ அவர்கள் கிட்ட உள்ள உச்சபட்ச எல்லா டிஃபென்ஸையும் தூக்கி அவரை சுத்தி தான் நிற்க வச்சிருப்பாங்க. அவர் அங்க இருக்காரு இல்லைங்கிறத தாண்டி அந்த வளாகம் அப்படிங்கிறது உச்சபட்ச ஒரு பாதுகாப்புல தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த புது டெக்னாலஜி போய் கிரிம்லினோட கட்டடத்திலே மோதிச்சு. அதுவே பெரிய கேலிக்கூத்து. அதுக்கப்புறம் அது டிராவல் ஆன தூரம் அப்படிங்கிறது அதுக்கு மேல கேலிக்கூத்து. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வீக் ஜோனா, பெரிய அளவு எல்லா நாடுகளுக்கும் ஒரு அச்சமூற்ற ஜோன்ல இருந்த பகுதியில இப்ப இவர்கள் மிகப்பெரிய மைலேஜ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இது ஒட்டுமொத்த ஐரோப்பியர்களுக்கும் பெரிய அளவு நெகட்டிவா போயிருச்சு. எந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னா, 35 விமானத்தை, நேரடி விமானத்தை சுட்டு வீழ்த்துற அளவு மைலேஜ் ரஷ்யாவுக்கு கிடைச்சு போச்சு. இந்த 35 ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்துறது மூலியமா 24 மணி நேரம் ஒன்னோட லொக்கேஷனுக்கும் இன்னொரு லொக்கேஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதோட டார்கெட் வேற, அதோட டார்கெட் வேற, எதுவுமே ஸ்பெல் பண்ண முடியாது.
டிராவலிங் அப்ப கேட்ச் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல இராணுவ ரீதியான விஷயங்களை வச்சு தாக்குதலையே வெற்றிகரமா ரஷ்யா முறியடிச்சிருச்சு. இது மிகப்பெரிய பதட்டத்தை உக்ரைனுக்கும் கொடுக்குது, ஐரோப்பாவுக்கும் கொடுக்குது. அமெரிக்கா இதை ஸ்பெல் பண்ணி இதே மாதிரி டெக்னாலஜியை உருவாக்கணும்னு துடிக்கிற அளவுக்கு மாறி போச்சு சம்பவம். இது ஒரு புறம் இருக்க, உக்ரைனுக்கு நம்ம உதவிகள் கொடுத்தோம், அதை பத்தின எல்லாம் ரெண்டாவது. ஒருவேளை ரஷ்யா இப்ப நம்மளை தாக்குச்சு அப்படின்னா நேட்டோ ஒன்னா நிக்குது அப்படிங்கிறது பேப்பர்ல தாண்டா இருக்கும் அப்படின்ட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்குள்ள எடுக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் நெகட்டிவா போயிருச்சு. நம்மளால உக்ரைனுக்குள்ள நேட்டோ துருப்புக்களை நிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னாலே ரஷ்யாவை எதிர்க்கிறோம் அப்படின்னு தான். அதாவது அமைதிப்படை அப்படிங்கிறத உள்ளுக்குள்ள அனுப்புறோம் அப்படின்னாலே ரஷ்யாவை எதிர்க்கிறோம், ரஷ்யா எந்த நேரமும் தாக்கிப்படுவாங்க. யுத்த களத்துக்குள்ள நுழையறக்கு ரஷ்ய படைகள் அந்த காலத்துல இருந்து இப்ப வரையும் அஞ்சலை. அப்ப வருங்காலங்கள்லயும் அதே சம்பவம் வந்துரும். முதல்ல உக்ரைனுக்குள்ள ஆட்களை டிப்ளாய் பண்றக்கே நம்ம சொதப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அதாவது அந்த ஆட்களை நிப்பாட்டினா துப்பாக்கி தரமாட்டோம், துப்பாக்கி தந்தா தோட்டா தரமாட்டோம், தோட்டா தந்தா ஆர்ட்லரி சப்போர்ட் தரமாட்டோம், எல்லாம் தரோம்னு சொல்லி அம்புட்டும் லேட்டா கொண்டு போவோம் அப்படின்னு பெரிய அளவு நெகட்டிவா இருக்குடா. இது பூரா உக்ரைன்ல அமைதிப்படையை கொண்டு போறதுக்கே. யுத்த களத்துக்கு நேட்டோ கிளம்பி போச்சு அப்படின்னா சந்தி சிரிச்சிரும். இதுல மெயினா நம்ம உத்து பார்க்க வேண்டியது அன்னை அமெரிக்கா வரமாட்டான். அதனால படு வீக்ல இருக்கும். ஒருங்கி இந்த நேட்டோ படைகள் பெருசு பிரம்மாண்டம் இத்தனை நாடு அப்படின்னு சொல்றதை தாண்டி இத்தனை நாட்டோட படைகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையே நம்மளால பண்ணி முடிக்க முடியாது அப்படின்னு இப்ப அவர்கள் பெரிய அளவு இன்டர்னல் ஆடிட்ல கண்டுபிடிச்சிருக்கார்கள். இதை சரி பண்ணணும், இதை சரி பண்ண ஏறக்குறைய 4 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டார்கள். எது இப்ப இருந்து ட்ரைனிங்கை ஆரம்பிச்சு ஒருங்கிணைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சு ஒரு முழு மூச்சுல ரஷ்யா மாதிரி பலம் வாய்ந்து, அதுவும் சமகாலத்துல ரொம்ப காலங்களா யுத்தங்களை பெரிய அளவு யுத்தங்களை எந்த நாடு தீவிரமா சந்திக்காதப்ப வருஷ கணக்குல யுத்தத்துல இருந்த நாடு இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது 50ல இருந்து 75 வருஷமாச்சு தாக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா இவனுங்க சின்ன சின்ன லெவல்ல ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பார்கள், ரொட்டேட்லேயே இருப்பார்கள் வீரர்கள். அதனால தாக்கு பிடிக்கும். ஆனா நம்ம நிலைமை அப்படி கிடையாது. அப்ப இன்னையிலிருந்து அப்டேட் பண்ணாலும் 4 வருஷம் பிடிக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டு ஐரோப்பிய யூனியன்ல வைக்கப்பட்டிருக்கு. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே நெஞ்சு வலி வந்திருக்கும் எல்லாருக்கும். ஆனா நெஞ்சை தயவு செஞ்சு பிடிச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா உக்ரைன் யுத்தத்துக்கு நம்ம இப்ப நிறைய செலவு பண்ணியிருக்கோம். இதுல இருந்து நம்ம மீண்டு வர, அதாவது திருப்பி ஒரு பட்ஜெட்டை இராணுவ ரீதியா பெருசா போடுறதுக்கு 4 வருஷம் பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. டேய் என்னடா ரிப்போர்ட் எழுத சொன்னா ஏதோ ரைமிங் பஞ்ச் டைலாக் மாதிரி எழுதி வச்சிருக்க அப்படின்னு தான் அவர்கள் பார்த்திருப்பார்கள். ஆனா என்ன பண்றது, உண்மை அதான்.
இது பெரிய அளவு ரஷ்யாவுக்கு குஷி தான். ஏன்டா என்னைய விட எதிர்க்க பிளான் பண்றீங்க அப்படின்னு. அமைதி படையாது, அதிரடி படையாது, ஒரு படையும் உக்ரைனுக்குள்ள வரப்போறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. உக்ரைனோட ஆளில்லா விமானத்தோட கொஞ்சம் நஞ்ச மைலேஜும் அடி வாங்குது. இது உக்ரைனுக்கு இல்லை அடி, ஐரோப்பாவுக்கு. வருங்காலங்கள்ல ஆளில்லா விமானம் அப்படிங்கிறது பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்துங்கிறது அசர்பைஜான் அர்மேனியா யுத்தத்திலே உலகம் பார்த்துருச்சு. அதோட அப்டேட் வெர்ஷன், குழந்தை பிறந்து குழந்தை காலேஜுக்கு போயிடுச்சு பத்தியா அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல இந்த ஆளில்லா விமானம் மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து அது வேலைக்கு போயிடுச்சு தெரியுமா அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு யுத்தத்துல முதல் ஆளா அந்த கம்பெனியோட CEO நாங்க தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ரஷ்ய படைகள் வந்துடுச்சுங்கிற பயம் ஐரோப்பாவுக்கு ஆட்டி வைக்குது. ஊரு பூரா நொல்லநாட்டியம் பேசினாங்கல்ல, சம்பந்தம் இல்லாம ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல எல்லாம் வந்து நுழைப்பாங்கல்ல மூக்க, அனுபவிக்கட்டும். நன்றி, வணக்கம்.